நம்மள மாதிரியே பேசுறானே, நம்ம சொந்தக்காரனா இருப்பானோ? அம்மா ஏதோ சர்ப்ரைஸ் தரேன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியலையே.
உனக்கு பாட்டி வீட்டுக்கு போகணுமா?
டாமி, எலும்பு தின்ன ஆசையா? ஹாய், பாட்டி வீட்டுக்கு வந்துட்டோம். ஹாய் ஜாலி பாட்டி, நான் வந்துட்டேன். பாட்டி ஹாப்பி அண்ணாச்சி. இவனை வளர விட்டு சாப்பிடலான்னு பார்த்தா இவன் இப்பவுமே வந்து செம்ம வால்தனம் என்கிட்டே காமிச்சிட்டு இருக்கான். இப்ப சாப்பிட்டாலும் பத்தாது. ஏண்டா, நீ டிவி பார்க்கும்போது நான் என்னைக்கா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கானா? என்னடா, நான் டிவி பார்க்கும்போது என்ன வந்து பாராண்டி சொரிஞ்சு பண்ணிட்டு இருக்க? கொண்ட மேல கொண்ட வச்சு கொழு கொழுன்னு இருப்பவாளே. நம்ம ரெண்டு பேரும் ரூமை ஷிஃப்ட் பண்ணிக்கலாமா? இந்த ரூம்க்கு நான் ஷிஃப்ட் ஆயிக்கிறேன், நீங்க என் ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க. அது ஒன்றும் இல்லைங்க, சிம்பா பட எஃபெக்ட் தான். பூனைக்கும் சிங்கத்துக்கும் கூட வித்தியாசம் தெரியாத அப்ராணியா இருக்கணும் எங்க ஓனர். எங்க அப்பா சொல்லியிருக்காரு, வாழ்க்கையில நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். இருடா ஓனரு, இன்னைக்கு உன்னை பிராங்க் பண்ணிடுறேன். அன்னைக்கு நெஞ்ச எலும்பு கேட்டதுக்கு என்ன பண்ண? கம்பி எலும்பு கொடுத்து என்னை ஏமாத்திட்டேல. இன்னைக்கு நைக் ஷூ பாக்ஸை திறந்து பார்த்து ஏமாந்து போறான். தி ஓனரு என்ன வாக்கிங் கூப்பிட்டு போகாமலே ஏமாத்துறா. இருடா, இந்த செப்பலை கொண்டு போய் மறைச்சு வச்சிட்றேன். இந்த ஸ்கிராட்ச் சண்முகம் வீட்டில் போட்டுற வேண்டியதான். இப்போ நான் கையிலே கோடு போட்டு விடுவோம். ஒன்றும் இல்லைங்க, ஊருக்கு போயிட்டு வந்த அதான் பாசத்துல பசங்க பாஞ்சு விளையாடிட்டு இருக்காங்க என் கூட. சரிடா சரிடா, போங்கண்டா, விடுங்கடா, கொஞ்சம் பாஞ்சு ஓடிட வேண்டியதான். இதுதான் அழகுல மயங்கி அணை கட்டி நிக்கிறதா? என்ன சுத்தி பாருங்க, அழகா இருந்தாலே ஒரே பிரச்சனை தான்ப்பா. இதே பொறாமைப்படும் பேர் அழகண்டா. ஐயையோ, விடாம துரத்துறானே, பல்கி அடிச்சு விழுந்துட வேண்டியதான். அசையாம இருக்கணும், அப்படின்னா போவோம். இல்லைன்னா இளம் ஆட்டுக்கறி தான் நல்லா இருக்கும், நம்மள பிரியாணி போட்டுருவோம். கிச்சலாம் மூட்டுறானே, ஐயோ விட்றா, ஐயோ போச்சு. இன்னைக்கு நம்ம பிரியாணி ஆகுறது உறுதிதான். மூஞ்சி முன்னாடி கை நீட்டி பேசினா எனக்கு பிடிக்காது. சைடில் வச்சாலும் பிடிக்காது, கீழே வச்சாலும் பிடிக்காது, மேல வச்சாலும் பிடிக்காது. சொல்லிட்டே இருக்கா அட்ரா. ஸ்டைலிஷா ஒரு போஸ்ட் கொடுப்போம், நல்லா இருக்கா? இந்த அவனை மட்டும் அப்படி வச்சுட்டு என்ன இப்படி காமெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? ஏண்டா, நான் என்னடா பண்ண உனக்கு? அண்ணே அண்ணே, உங்க லைட்டை தொட்டு பார்த்துக்கிட்டுமா?
என்னடா தோடுறான் அடிச்சுட்ட பொசுக்குன்னு.
நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, தூங்கா எனக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க என்ன பண்ணுங்க. ஆஹா, இவ்வளோ நல்லா இருக்குதா ஹெட் மாஸ்டர் வேற நகருதே, கூச்சமா இருக்கே, சிரிச்சுடாம அப்படியே அசையாம இருக்கணுமே.
ஏம்மா, அப்படியே அந்த காதுல போய் உட்கார்ந்தேன்னா கிளிப்பு போட்ட மாதிரி அழகா இருக்கும், பட்டர்ஃப்ளை கிளிப்பு மாதிரி. பூனை எனக்கு தமிழ்ல மட்டும் இல்ல, இங்கிலீஷ்ல மட்டும் இல்ல, எந்த பாஷையிலையும் பிடிக்காத ஒரே வார்த்தை. அது நிஜத்துல இருந்தாலும் சரி, அந்த புகைப்படத்துல இருந்தாலும் சரி, பிடிக்காது.
இந்த மெதுவா வாங்காட, அடிபட்ட போது. மெதுவா இறங்கி போங்க எல்லாரும். ஒவ்வொருத்தரா போங்க, தள்ளிக்காதீங்க. ஏன்டா நீ மட்டும் நிக்கிற?
அவங்களுக்கெல்லாம் பந்திக்கு முந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொன்னாங்க. ஏண்டா, உங்களெல்லாம் செடிக்குள்ள நிக்க வச்சு இந்த ஷேப்பை கொண்டு வந்தாங்களா, இல்ல எப்படி பண்ணாங்க? பார்க்கவே பயங்கரமா இருக்கே. நிஜத்துல நீங்க நின்னா கூட இப்படி இருக்காது போலடா. நான் ஸ்டாப் நைன்டி ஃபெரோஸ், கயிறு சுத்தி கையில முத்து, வால் சுருட்டி வளையாபதி, கேம் பிளேயர் கடமை கண்ணாயிரம், விட்டு பேசும் பிளேபாய் பிரணாவ், டிஸ்டர்ப் பண்ணும் மிஸ்டர் அருண், பல்சிக்கி பல்லவராயன், பின்னங்கால் ஸ்டெப்ஸ் ஸ்டீஃபன் ராஜ், ரிட்டுமொழி திவாபரன், இளம் திருடி பதுங்கிராஜ், சறுக்கி போகும் ஸ்லைடு ருக்கு, ட்வின் டான்ஸ் ரோசி போசி, ஃபேன்சி ட்ரெஸ் ஃபேண்டாமணி. உணர்வு, உன் கரடி பொம்மை கிடைச்சுதா? நான் எடுக்கலடா உன் கரடி பொம்மைய, நம்பு. கொல்லுறாங்களே. டேய், என்னடா ரூம் வச்சிருக்கீங்க? ஏசியே வர மாட்டேங்குது. கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப வஸ்ட்டுடா. நான் வெளியவே போய் நின்று காத்து வாங்கிக்கிறேன். போடா ரூம் அவுட்டு. இந்த தெரியாம சொல்லிட்டடா, கதவை திறந்து விடுறான். டிப்ஸ் கூட எக்ஸ்ட்ரா போட்டு தரேன், திறடா கதவை. சூடா இருக்குடா இங்கேயும். இந்த மனுஷங்கெல்லாம் ரெண்டு காலை வச்சுக்கிட்டே வலிக்குதுங்கிறாங்களே, நம்மெல்லாம் எத்தனை கால் வச்சிருக்கோமே. ஆனா ஒண்ணுடா, மனுஷங்க கால் ரெண்டு கால் இருக்கு, எதுல வலின்னு கண்டுபிடிச்சிட்டுவாங்க. நம்ம எத்தனை காலை வச்சுட்டு எந்த கால் வலிக்குதுன்னு கண்டுபிடிக்கவே ஒரு மாசம் ஆயிடும் போல. எங்க ஓனர் அடக்க ஒடுக்கமா இருக்க சொன்னார். சரி, உடனே செஞ்சிருவோன்ட்டு பக்கத்துல இருக்க கப்புக்குள்ள போய் அடக்க ஒடுக்கமா உட்காந்துக்கிட்டேங்க. இந்த அடக்கம் போதுமாடா ஓனரு?
முன்னாடி அடியே கொண்டு.
எங்கடா இங்க அந்த பிரேக் வயரையே காணும்? என்னடா ஓனர் செஞ்சு வச்சிருக்க?